இந்த ஊரும் கீழ்வேளூர்ல இருந்து திருத்துறைப்பூண்டி போற மார்க்கத்தில் இருக்கிற சின்ன சிற்றூர். பேருந்து வசதி ரொம்ப குறைவு, பேருந்து வசதி ரொம்ப குறைவான ஒரு ஊர் இந்த திருத்தேவூர். பாடல் பெற்ற தலம். தேவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து வழிபட்டதுனால இதுக்கு பேரு தேவூர் அப்படின்னு பேர் வந்தது. சிவபெருமான் வாழ்வதனால இதற்கு திருத்தேவூர் அப்படின்னு பேர் வந்தது. இந்த ஊர்ல ரெண்டு பதிகம் பாடியிருக்கிறார் பிள்ளையார் திருஞான சம்பந்த நாயனார். காந்தாரத்தில் ஒன்று, சாதாரியில ஒன்று. அந்த பதிகத்தை அல்லல் ஒன்று இளமே திருத்தேவூர் பெருமானை இந்த பதிகத்தை பாடியவர்கள், இப்பதிகத்தை கேட்டவர்கள் அல்லல் ஒன்று இல்லாதவர்கள், அல்லல் ஒன்று இல்லாதவர்கள், அல்லல் ஒன்று இள, அல்லல்னா துன்பம். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தானில் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோ அடிமை பூண்டேயனுக்கே. தில்லை சிதம்பர பெருமான் எடுத்த திருவடியை கீழே போய் அப்படி சிக்கன பிடிச்சிட்டா போதுமா, உனக்கு அல்லல் என்ன செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தந்தா உனக்கு என்ன செய்யும், ஒன்றும் பண்ணாது போ அப்படிங்கிறார். ஒரு முறை தில்லை சிதம்பரத்துக்கு போய் அந்த பெருமானுடைய சிரித்த முகத்தை பார்த்து கற்றாங்கேறி ஓம்பி கலியை வாரமே செற்றார் வாழ்த்தில்லையே சிற்றம்பலம் மேய முற்றாவல் திங்கள் முதல்வல் பாதமே பற்றானில் பற்றா பாவமே. ரெண்டு கையிலையும் தாளத்தை வச்சுக்கிட்டு பஞ்சாக்கரப்படி பக்கத்தில் நின்று ஆடிட்டே பாடினாராம் அந்த பதிகத்தை ஞானசம்பந்தர். ஆடி ஆடி பாடினாராம். இவர் இவர் பாடி ஆடினாராம், அவரும் உள்ளிருந்தே ஆடினாராம். அவன் எப்போதுமே ஆடிட்டே இருக்கிறவன். சொல்ல வேணும், பாட்டு பாடினா சும்மா இருப்பான். அவன் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பின்னாடி வரப்போறார் நூறு வருஷம் கழிச்சு. அதற்கு அப்புறம் வந்தார் நம்முடைய அப்பர் சுவாமிகள். அவர் ஒரு மார்க்கமாக பாடினார். பத்தனாய் பாட மாட்டே ஏ ஏ பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பக்தி செய்யேன் என்ன நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வாதில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் நாடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. சுவாமி, நீ கையில தீயேந்தி கபால் தமருகம் ஏந்தி கொண்டு அம்மையோடு ஆடுகிறீன்னு சொல்கிறாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு நான் வந்தேன். இந்த பக்கத்தில் முற்றோதல் நடக்குதுன்னு சொன்னாங்க, சாப்பாடு போடுறாங்கன்னு சொன்னாங்க, அதை கேட்டு வந்தோன்னு சொல்லுவாங்க சில பேர். சுவாமி, நான் பக்தனா உனக்கு பாட வரல, பரமயோகி, எத்தினால் பக்தி செய்கிறேன், கடைசியாக நின்று பக்தி செய்கிறேன் சுவாமி, என்ன நீ இகழ வேண்டாம். முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியேன் வந்தவர். நீ உன் ஆட்டத்தை மட்டும்தான் பார்க்க வந்த, நீ அருள் செய்ய வேண்டாம், உன் ஆட்டத்தை மட்டும்தான் பார்க்க வந்த. அதை பார்த்தாவே எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க பாருங்க. பக்தி செய்யறதுக்கு சின்ன குழந்தை போல நம்ம எல்லாம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்மெல்லாம் போய் எப்படி சாமி கும்பிட்றதுன்னு தெரியாது, சிதம்பரத்துக்குள்ள எப்படி நுழையணும், திருவாரூர் எப்படி நுழையணும்னு ஒரு கிரமமே உண்டு. உமாபதி எழுதியிருக்கிறார், திருவாரூருக்குள்ளே நுழைஞ்சோம்னா எப்படி போகணும், எந்த வாச வழியாக போகணும்னு ஒரு கிரமம் இருக்குது, விதி இருக்குது. சிதம்பரத்துக்குள்ளே போனால் எங்கே முதல்ல கும்பிடணும், யாரை வழிபடணும்னு ஒரு மகாமித்தியமே எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, வேற வழி கிடையாது. ஆனால் ஒன்று தெரியும், அவனுடைய ஆடுகிற அந்த கூத்தை, பஞ்சகீர்த்தியத்தினுடைய அந்த நாட்டியத்தை ஒரு முறை பார்த்தா போதும். அதைத்தான் பின்னாடி ஒருத்தர் பாடினார், ஒரு புலவர். காண வேண்டாமோ சிதம்பரம் காண வேண்டாமோ, இரண்டு கண்ணிருக்கும் பொழுது விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ அப்படின்னு பாடினார். இந்த கண் இருக்கிற பொழுதே கோபுரத்தை அப்படியே பார்த்துடணும், தெற்கு கோபுரத்தையும் கிழக்கு கோபுரத்தையும். திருஞான சம்பந்தர் சுவாமிக்கு குழந்தை, அதனால நேராக வந்தார் தெற்கு வாசல் வழியா. இப்போ பிள்ளை எப்படி ஒரு அப்பா பார்த்து நேராக வந்து அப்பான்னு கட்டிப்பிடிக்கும். அந்த குழந்தை முறையினால திருஞான சம்பந்தர் தெற்கு வாசல் வழியா நேராக வந்தார். அப்பர் சுவாமி ஆண்டான் அடிமை, என்னைக்குமே எஜமானுடைய வலது பக்கத்திலிருந்து வரணும்னு ஒரு மரபு உண்டு. இப்போ சுவாமியுடைய வலதுபுறம் மேற்கு, இந்த மேற்கு வாயிலிருந்து வந்தாராம், உள்ளே வந்தாராம். பாருங்க எப்படியெல்லாம் சொல்கிறாங்க. மேற்கு வாயில் வழியாக தான் வந்தார் அப்பர் சுவாமி. எஜமான பார்க்க போகும்போது வலதுபுறமாக வலது காதில் போய் சொல்லணுமா அந்த விஷயத்தை. சுந்தரம் சுவாமிகள் தோழன் கொல்லப்புறம் வழியாக வந்தாராம்.
இவன் ஏதாவது செய்வான்ட்டு வடக்கு வாசல் வழியா பின்னாடி இருந்து வந்தாராம். மாணிக்க வாசகர் குரு சீட பரம்பரை. அவன் குருநாதன், இவர் சிஷ்யர், சீடர். சீடர் எப்படி வரணும்? இடதுபுறமாக வந்து நிற்கணும்னு ஒரு விதி உண்டு. இடதுபுறமாக போய் குரு. அப்போ கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வந்தார். எவ்வளவு பெரிய தாத்பரியம் உள்ளது சிதம்பரம். அந்த பெருமான பிறகு வந்தார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருஞான சம்பந்தரும் ரெண்டு பதிகம் பாடிட்டார், அப்பர் சுவாமியும் நிறைய பதிகம் பாடிட்டார். நான் ஏதாவது பாடணுமே நினைச்சார். எப்படி பாடுறதுன்னு அவன் ஆட்டத்துக்கு தகுந்த மாதிரி பாடினார். மடித்தாடும் அடிமைக்க நன்றியே மனநே நீ வாழும் நாதும் தடுத்தாட்டி தருமன தமர் செக்கிலிடும் போது தடுத்தாட்கொள்வார். கடுத்தாடு கரதலத்தில் தமருகமும் எர் அகலும் கரிய பாம்பும் பிடித்தாட்டி புலியூர் சிற்றம்பலத்தம் பெருமான் பெற்றாமன்றே. ஏ மணிவாசக பெருமானும் பாடினார். உடையால் உந்தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தியே அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம் பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. ஒரு ஆணை போடுறார் மணிவாசகர். எனக்கு அது வேணும்னு கேட்டேன், இது வேணும்னு கேட்டேன், அதெல்லாம் நீ செய்யலை, பரவாயில்ல, ஒன்றும் குறை இல்லை, நீ எதை வேணாலும் மறுக்கலாம், இதை மட்டும் மறுத்துறாத. என்ன தெரியுமா? உன் அடியார் நடுவில் போய் உட்கார்ந்துருக்கணும். திருநீர் பூசிய பதிகம்பாடிய ருத்ராக்கம் தரித்த இந்த அடியார் திருக்கூட்டத்து பக்கத்தில் போய் நான் ஒருத்தனா போய் உட்காந்துருக்கணும் சுவாமி. ஓருருவாய உன் அடியவர் தொகை நடுவே ஓருருவாய என்னையும் உய்யக் கொண்டருளே, எனக்கும் ஒரு இடம் கொடு. இந்திராய் சொர்க்க போகவும் வேண்டியதில்லை. அடியார் உட்கார்ந்துருக்கிற அந்த அந்த சபையில, அந்த திருக்காவணத்துல, அத்திருக்கூட்டத்துல எனக்கும் ஒரு இடம் கொடு அப்படின்னு கேட்கிறார். என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
இப்படியெல்லாம் பாடிய பெருமை நம்முடைய திருமுறைக்கு மட்டுமே உண்டு. எந்த மொழியும் ஈசன் பக்கத்தில் கொண்டு போய் சேர்க்காது. நம்முடைய திருமுறையாகிய ஞான சொல், ஞான மொழி ஈசனுடைய பக்கத்தில் போய் வைப்பதோடு மட்டுமல்லாது சாயிச்சிய சாரூப சாலோபம் என்று சொல்லக்கூடிய அந்த கதிகளையும் தரக்கூடியது நம்முடைய திருமுறைகள். ஆக இந்த திருத்தேவூர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது பதிகம் திருத்தேவூர் தேவாரம் காந்தார பண்ணிலே அமைந்த அந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பன்னீலாவிய மொழியுமை பங்கனம் பெருமான் விண்ணில் வானவர் போன் விமலல் விடையூர்தி தென்னீலாமதி தவழ் தரு மாளிகை தேவூர் அண்ணல் சேவடி அடைந்தனம் அல்லலொன்றிலமே ஓதி மண்டல தோல் முழுதுயவர் பேரு சோதிவானவன் துதிசைய மகிழ்ந்தவன் துணி தீதில் பங்கையன் தெரிவயல் முகமலர் தேவூர் ஆதி சேவடி அடைந்தனம் அல்லலொன்றிலமே மறைகள் ஆன்மீக வழிபடு மாணியை கொள்வார் கருவு கொண்டவு காலனை காய்ந்தவெம் கடவுள் செருவில் வாரைகள் சேலவை பொறுவயல் தேவூர் அரவல் சேவடி அடைந்தனம் அல்லலொன்றிலமே முத்தன் செல்வலி கூர்தோறும் முறை முறை திரியும் சித்தன் செஞ்சடை விஞ்ஞகன் தன்னடியார்கள் சித்தன் மாளிகை செழுமதி தவழ் பொழில் தேவூர் அத்தன் சேவடி அடைந்தனம் அல்லலொன்றிலமே பாடுவாரிசை பொருள் பயனுகந்தவன் வாயார் கூடுவார் துணை கொண்டதம் பற்றற பற்றி தேடுவார் பொருளானவன் சரி பொழில் தேவூர் ஆடுவார் அடி அடைந்தனம் ஒன்றிலமே. பொங்கு புன்முலை புரிகுடல் வலை பொறுப்பில் கை பங்கினல் கங்கையை வாசடை திங்கள் சூடிய தீநிறக் கடவுள் தன் தேவூ அங்கனல் தன்னை அடைந்தனம் அல்லலொன்றிலமே. பண்புயத்தானவர் புறங்களை எறிய தன்புய தூரத்தடவரை வளைத்தவன் தக்க தென்தமிழ் கலை தெரிந்தவர் பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்த நம் அல்லலொன்றிலமே. தருவும் எந்த வெப்படுத்த தசமுகன் நெறிந்து தெருவ ஒன்றிய திருவிரலாள் நெகிழ் வித்தவாள் பணித்தான் தெருவு தோறும் நல் தென்றல் வந்துலவிய தேவூர் அடைந்த நம் அல்லலொன்றிலமே. முத்தி கண்ணனும் நான் முகனும் அவர் காணா எந்தை தின்திரல் இருங்கனி உரித்த எம் பெருமாயா செந்தீனத்திசை அறுபதம் முரல திரு தேமூர் அந்தி வண்ணனை அடைந்த நம் அல்லலொன் இளமே. பாரு புத்தரும் தவமணி சமணரும் பலனார் பூரி வைத்ததோர் குறியினை பிழையென கொண்டு தேரி மிக்க நஞ்சஞ்சடை கடவுள்தன் தேவூர் ஆறு சூடியை அடைந்த நம் அல்லலும் இளமே. அல்லல் இன்றி விண்ணாழ்வர்கள் ஆழியர் கதிபன் நல்ல செந்தமிழ் வல்லவன் ஞான சம்பந்தம் எல்லையில் புகழ் மல்கிய எழில் வளர் தேவூ தொல்லை நம்பனை பத்தும் வல்லாரே. ஆரூரமந்த அரசே போற்றி. இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது பதிகம் சாதாரி திருவிராகத்தில் அமைந்த திருப்பதிகம். காடு பயில் வீடு முடை ஓடு கலன் என துவங்குகிற சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம்.
காடு பயில் வீடு முடையோடு கலன் மூடு முடை மாடை புலிதோ தேடு பலி ஊனதுடை வேடமிகு வேதியர் திந்து பதித நாடகமதாட மங்கை பாட வரி கோடல் சேடுமிகு பேடயனம் ஊடி மகிழ் மாட தேவுரதுவே. கோலரவு கொன்றை நகு வெந்தனையருக்கு வணி கொத்திரகொடும் வாலரவு தந்தன மகட்குலவு செஞ்சடை வர திரைவனோ வேலரவு கொங்கையில மங்கையர்கள் தேலரவு தென்ற தெருவெங்கும் நிறை தேவுரதுவே. பண்தடவு சொல்லின் மலை இந்தடவு வானவர் இழஞ்சுகளோ நினைதிருந்த இடமா விந்தடவு வார்பொழில் உகுத்த நரவா சூடி விரைய தேவுரதுவே. மாசில் மனநேச தமதாசை வள சூழ லயிமையோ ஈசன் மறையோதி எரியாடி மிகு பாசுபதன் வாசமலர் கோது குயில் வாசகமும் தேச ஒலி வீணையொடு கீதமதி வீதி தேவுரதுவே. காணமுருமான் மரிய நானையுரி போர்வை கனலான புரிவோ ஏனைய ராமயில நாகவலர் தோத்தலைவனோ வானனவு சூதமில வாழை மிகழ் மாதவிலாத நிலவியோ தேனமுது உண்டவரி வண்டு மரல் பாடி தேவுரதுவே. ஆலினொடு கேருமதி ஏறு சடையேற நடையா நகர்கள் தான் சீருமவை வேறுபட நீரு செய்த நீல நமையாலும் மரணோ வேறு நலமாறு அது வேறி வளர்வாய விளைகின்ற கழனி சேருபடு செங்கையல் விழிப்ப இளவாலை தேவுரதுவே. கன்று எழவென்று நிகழ் தொன்று புறம தவிய நின்று நகை செய் எந்த மது சென்று நிலை எந்தை தன தந்தையவர் இந்த நகர்தான் முன்றின் மிச நின்ற பல விண்கணிகள் சிந்து கரவை உருளைகள் செந்திசைய நின்று துளி ஒன்ற விளையாடிவர் தேவே. போதமலிகின்ற தனிலங்கையரையன் மலிபுயங்கள் நெறிய பாதமலிகின்ற விரல் ஒன்றிலின பரமந்த நிடம் போதமலிகின்ற மடவார்கள் நடமாடலொடு சேதமலிகின்ற கரம் வென்று தொழிலாளர் தேவுரதுவே. வண்ணமுகில் அன்ன எழில் அண்ணலொடு சுண்ணமலி வண்ண மலர்மே நன்னவனும் என்னறிய விண்ணவர்கள் கண்ண உங்கள் பதித துங்கமனலுன்னிடையின் என்னறிய அன்ன நடையின் மொழியினார் மாளிகை செருந்த இசையாழ் மருவு தேவுரதுவே. பொச்சமர் பிச்சை பயில் அச்சமனு மெச்சமறு போதியருமா மொச்சை பயில் இச்சை அடி பிச்சை மிகுன சரவன் மொச்ச நகர்தான் மைச்சில் முகழ் வைச்ச பொழில் துங்கமிகு பொங்கரவு தங்கு சடை தங்க நிறை தொன்று குழல செங்கையல்கள் மங்கை உமை நங்கையொரு பங்க நமக்கு புரதன்மே பைங்கமல மங்கனிகொள் தின்புகலி ஞான சம்பந்த நுரைமே சங்கமலி செந்தமிழ்கள் பத்தும் இவை சங்கமலி செந்தமிழ்கள் பத்தும் இவை வல்லவர் சங்க இலரே சங்க இலரே சங்க இலரே. பைங்கமல மங்கனிகுள் தின்புகலி ஞான சம்பந்தன் முறை சங்கமலி செந்தமிழ்கள் பத்தும் இவை வல்லவர்கள் சங்க இலரே. சங்கைனா துன்பம். சங்கமலி செந்தமிழ்கள் மூன்று சங்கத்தாலும் போற்றப்படக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி. அத்தமிழ் மொழியாகிய இருப்பதனாலே தலை சிறந்து விளங்குவது திருமுறை ஞானத்தமிழ். அதனாலதான் தமிழாகரன் ஞான சம்பந்தன், நத்தமிழுக்கு இன்துணை ஞான சம்பந்தன் என்று சொல்லுவார். தமிழே ஞான சம்பந்தர், ஞான சம்பந்த பெருமானே தமிழ். திருமுறையை பாடினா போதும், வந்தவன்னு சொல்லுங்க, பிழையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எழுத்துக்கூட்ட படிக்க தெரியாது பரவாயில்ல, எப்படியாவது சொல்லுங்க, அதற்கும் ஈசன் அருள் செய்வான். திருமுறைக்கு முத்தமிழால் அங்கு வைதாரையும் வாழ வைப்பான்னு சொன்னார் அருணகிரி சுவாமிகள். முருகனை தமிழால திட்டு, ஹிந்தியை திட்டாத அருள் செய்ய மாட்டான். தமிழில் திட்டு, நீ எல்லாம் ஒரு கடவுளா, உனக்கு ஆறுமுகம் இருக்கிறதேன்னு சொல்லு, முருகன் அருள் செய்வானா. ஏன் தெரியுமா? இவன் தமிழால திட்டுறான் அப்படின்னு. முத்தமிழால் அங்கு வைதோரையும் வாழ வைக்கக்கூடிய கடவுள் நம்முடைய ஈசன். அதனாலதான் முன்னை நம்மை பித்தனென்றே மொழிந்தனை ஆதலால் பித்தனென்றே பாடுவாய். பைத்தியக்காரன் அர்த்தம். நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்டுவிட்டு நீ அதை வச்சே பாடுன்னு சொல்றாரே. இந்த பாடல் இனிமே எத்தனை ஆண்டுகள் பாட வேண்டிய பாடல், இனிமே யாரெல்லாம் பாடக்கூடிய பாடல், பித்தா பிறைசூடி பித்தா பிறைசூடின்னு எத்தனை இந்த உலகம் முழுக்க பாடிக்கொண்டிருக்கிறதே, அதெல்லாம் சுவாமி தெரிய வேணாமா? இப்போ நம்மளை பற்றி யாராவது ஒரு கவிதை எழுதுனாருன்னா அந்த கவிதையை எழுதி கொண்டு வந்து தருவார், இதில் சிலதெல்லாம் மாற்றுங்கன்னு சொல்லி நம்மளே மாற்றி விடுவோம் அல்லவா? இப்போ சிவபெருமான் தனக்கு பாட வேண்டிய பாடலை மணிவாசகர் எடுத்துக்கங்க. இப்போ திருவாசகம் எப்படி பாடிட்டு இருக்கிறோம், எப்படியெல்லாம் தன்னை பற்றி இழிவா பாடக்கூடாதோ அப்படியெல்லாம் பாடிட்டார் திருவாசகத்தில். கல்வன் கடியன் கலதி, நான் கல்வன் சொல்றார் மணிவாசகர். இதெல்லாம் எங்க போய் சொல்றது? நாயை விட கீழானவன். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோளுடையவனே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிராயான் என்னை தாங்கிக் கொள்ளே. நாட்டோட முதலமைச்சராக இருந்தவர் தன்னை பற்றி எப்படி வேணா புகழ்ந்து பாடியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எங்கேயுமே சொல்லலை. இதுதான் ஞானிகளுடைய இயல்பு. பிறருடைய குற்றத்தை தன்மேல் யான் செய்ததாக எண்ணிக்கொண்டு அதை தம்முடைய செய்யுள்ளேயும் பாடிட்டு போகிறது. அவர்களைப் போல தயாவான தத்துவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. கவாய் கனகத்திரளே போற்றி, மதுர பாடணி அம்மை மலரடி போற்றி, தேவகுருநாத பெருமான் திருவடிகள். இந்த போற்றிங்கிறதும் அரகர சிவசிவங்கிறதும் விண்ண அளவுக்கு முட்டணும். அதுதான் அப்படி சொல்லணும். போற்றி போற்றின்னு சொன்னாதான் போற்றி என்பார்க்கு அல்லாத அருளான்னு சொல்றார். யாரு போற்றின்னு சொல்லி அவங்க அருளே கிடையாதுன்ட்டார். அதனால தான் பாடினார், வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. எத்தனை போற்றி! மீளாமே ஆளனை கொண்டாய் போற்றி, ஊற்றாய் உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. எவ்வளவு போற்றி! போற்றிக்கினே ஒரு தாண்டகம் அமைச்சிருக்கிறார். அர்ச்சனைன்னு பேர். ஓம் சுமுகாய நம ஏகதந்தாய நமன்னு சொல்ல முடியாது, சிரமம். நம்மளே அர்ச்சனை பண்ணிக்கலாம் சாமிகிட்ட போய். சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதா சிவனே நின் பாதம் போற்றி போற்றி. ஐயா, நாங்கள் கொண்டு போனால் உள்ள நாங்களே போட முடியாது. அதுக்கு சொல்கிறார் அடுத்த பதிகத்தில், சுவாமியை பார்த்து தூவி விடு மலரை, கோபுரத்தை பார்த்து மலரை தூவி விட்டுரு அப்படிங்கிறார். அதை சொல்ல போகிறார் இந்த திருவாரூரில். திருஞான சம்பந்த பெருமானும் அதை செய்கிறார்.